சாப்பிட்றவங்களுக்கு அந்த கால்சியம் இதய தசைகளுக்குள்ள போகிறது தடுக்கப்படுது. ஸோ அந்த வகையில் ஓமம் ரத்த அழுத்தத்தை குறைக்குது. அந்த வகையில் ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஓம தண்ணீர் அப்படிங்கிறது நல்லது. நாலாவது நன்மை, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச நன்மை, அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரணம், இதுக்கு தான் நம்ம பொதுவாக இந்த ஓம வாட்டர் குடிக்கிறோம். இதுக்கு பின்னணியில் ஏதாவது ஆராய்ச்சிகள் இருக்கான்னு பார்க்கும்போது இதுவுமே அனிமல் ஸ்டடீஸ் தான். விலங்குகள், எலிகளில் குறிப்பாக நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகளில் கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கிறத பார்க்க முடியுது. எந்த வகையிலலாம் பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ வயிற்றில் வந்து புண்கள், பெப்டிக் அல்சர் போன்ற புண்கள் இருக்குது, இந்த அல்சர் புண்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த அசிடிட்டி உண்டாகுது. இந்த அசிடிட்டினால இந்த புண்கள்லாம் அதிகமாகுது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது. இன்னொன்று அஜீரணம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் குறைக்கக்கூடியது இந்த அஜ்வைன் சீட்ஸு. இதுக்கு தான் நம்ம மெயினாக நம்ம வயிற்று கோளாறுகளுக்கு இந்த ஓம வாட்டரை குடிக்கிறோம். இந்த வயிற்று புண்கள்லாம் சில சமயம் இந்த வலி மாத்திரைகள் அதிகமாக சாப்பிட்றோம்னு வைங்களேன், ப்ரூஃபன், இபுப்ரூஃபன் மாத்திரைகள்லாம் அதிகம்.